சிரிக்க சிந்திக்க பங்கேற்பாளர்கள் ஐந்தாம் வகுப்பு. டாக்டராக அன்சித், வேலை தேடுபவர் நிதிஷ், கம்பவுண்டர் சாமுவேல். கமௌண்டர், கமௌண்டர், நம்ம கிளினிக்கு ஒரு பேஷண்ட் கூட வரமாட்டாங்க.
சொல்லுங்க doctor. ஆமா doctor.
அதுக்கு என்கிட்ட யோசனை இருக்கு.
சொல்லுங்க doctor.
ஒரு போர்டு எழுதி போடுவோம்.
என்ன போர்டு doctor?
உங்கள் நோய் குணமாகிவிட்டால் மட்டும் ஐநூறு ரூபாய் தந்தால் குணமாகும், இல்லைன்னா ரெண்டாயிரமாக திருப்பி தரப்படும் அப்படின்னு எழுதி போடணும்.
சரிங்க doctor.
கா ஒரு வேலையும் ஒழுங்காக கிடைக்கல. அப்படி வேலை கிடைச்சாலும் வேலை செய்ய அலுப்பாக இருக்குது. எப்படி சம்பாதிக்கணும்னு தெரில. என்ன பண்ணலாம்? ம் என்னது இங்கே புதுசாக ஒரு போர்டு இருக்குது? உங்கள் நோய் குணமாகிவிட்டால் ஐ- ஐநூறு ரூபாய் தந்தால் போதும், உங்கள் நோய் குணமாகவில்லை என்றால் இரண்டாயிரமாக திருப்பி பெறப்படும் அப்படின்னு எழுதியிருக்கு. நல்ல இழிச்ச வாயா நம்மள்ட்ட மாட்டிக்கிட்டாரு. அந்த doctor இருந்து ரெண்டாயிரம் எப்படியாவது வாங்கி ஆகணும். doctor, doctor,
வாங்க வந்து உட்காருங்க. என்ன செய்யுது?
எனக்கு நாக்கில் சுவையே தெரிய மாட்டேங்குது doctor.
என்னது, நாக்குல சுவை தெரிய மாட்டேங்குதா?
ஆமாம் doctor.
இதுக்கு அந்த மருந்து லாயக்கு. கமௌண்டர்,
சொல்லுங்க doctor.
அந்த பத்தாம் நம்பர் பாட்டில் மருந்து எடுத்து பேசுற வயிறு சொட்டு விடுங்கள்.
சரிங்க doctor. நாக்கை நீட்டுங்க. அதில் பாலாலமே தெரியுதே. doctor, ஒரே காரமா இருக்கு.
உங்களுக்கு நாக்கு சுவை சரியாயிடுச்சு. எடுங்க ஐநூறு ரூபாய.
இந்தாங்க doctor. ச்சே, அந்த டாக்டரை நம்ம ஏமாத்தலாம் பார்த்தா அவர் நம்மளை ஏமாத்திட்டார். இப்போ போனால் கண்டுபிடிச்சிருவாரு. ரெண்டு நாள் கழிச்சு போவோம்.
இரண்டு நாட்களுக்கு பிறகு.
doctor, doctor,
வாங்க வந்து உட்காருங்க. என்ன செய்யுது உங்களுக்கு?
எனக்கு ஞாபக சக்தியே இல்லை doctor. எல்லாமும் மறந்து மறந்து போகுது doctor.
என்னது, ஞாபக சக்தி இல்லையா?
ஆமாம் doctor.
கமௌண்டர்,
சொல்லுங்க doctor.
அந்த பத்தாம் நம்பர் பாட்டில் மருந்து எடுத்து பேசுற வயிறு சொட்டு இரண்டு சொட்டு விடுங்கள்.
சரிங்க doctor.
doctor, அன்னைக்கு நாக்கில் சுவையிலத்துக்கு பத்தாம் நம்பர் மருந்து தானே கொடுத்தீங்க?
வெரி குட், உங்களுக்கு ஞாபக சக்தி வந்துட்டு. எடுங்க ஐநூறு ரூபாய.
இந்தாங்க doctor. விட மாட்டேன், அந்த டாக்டரை விட மாட்டேன், விடவே மாட்டேன். இப்போ போனால் கண்டுபிடிச்சாரு. சில நாட்களுக்கு பிறகு போவோம்.
ஒரு வாரத்துக்கு பிறகு.
doctor, doctor,
எங்கேயோ கேட்ட குரல் மாரி இருக்கே.
doctor,
வாங்க வந்து உட்காருங்க. உங்களுக்கு என்ன செய்யுது?
எனக்கு கண் பார்வையே சரியா தெரிய மாட்டேங்குது doctor.
என்னது, கண் பார்வையே தெரிய மாட்டேங்குதா?
ஆமாம் doctor, நீங்கள் எங்கே உட்காந்துருக்கீங்கன்னு கூட தெரிய மாட்டேங்குது doctor.
சாரிப்பா, என்கிட்ட மருந்து இல்லை. இந்தா ரெண்டாயிரம் ரூபாய்.
doctor, ரெண்டாயிரம் சொல்லிட்டு ஐநூறு ரூபாய் நோட்டை தரீங்க.
கரெக்ட், உங்களுக்கு கண் பார்வை சரியாயிடுச்சு. எடுங்க ஐநூறு ரூபாய.
இந்தாங்க doctor.
இது நான் கொடுத்த ஐநூறு ரூபாய், பீஸ் ஐநூறு ரூபாய் கொடுங்க.
ச doctor, உங்கள்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டேன்னு. இந்தாங்க doctor. இந்த மாதிரிக்கு யாருமே ஏமாற்றக்கூடாது, உழைச்சி சம்பாதிக்கணும்.
ஏமாற்றாதே ஏமாறாதே.
ஏமாற்றாதே ஏமாறாதே.